குழந்தை கம்ப்ளீட்டாக கலையணும், ஆனால் எங்கள் அண்ணிக்கு ஒன்றும் ஆகக்கூடாது. அந்த குழந்தைய மட்டும் அழிக்கிற மாதிரி மருந்து கொடு. அடி பாவி, இதுதான் உன் பிளானா?
உங்க அண்ணிக்கெல்லாம் எதுவும் ஆகாது மேடம்.
சரி ஓகே, மருந்தை வந்து நான் சொல்கிற இடத்துல கொடுத்துட்டு கையிலே காசு வாங்கிட்டு போ.
ஆ சரிங்க மேடம்.
ஓகே, நீ எங்கே வரணுன்றத நான் அப்புறமா உனக்கு கால் பண்ணி சொல்கிறேன்.
சரிங்க மேடம்.
இனிமே தானே இவங்களுக்கு இருக்கு, கொஞ்சமா மாற்ற மாட்டாங்க, மொத்தத்தையும் அறக்க போகிறேன். அவந்திகா, அவந்திகா வா ஹேமா, உட்காரு. நீ சொன்ன மாதிரி எல்லாமே பண்ணி முடிச்சிட்டே அவந்திகா. எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணி முடிச்சிட்டியாடி? அப்புறம் என்னோட ரிசப்ஷன் டைம்ல எதுவும் சொதப்பிடாதுல? இல்லை அவந்திகா, நீ சொன்ன எல்லாத்தையுமே கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணிட்டேன். என்னவா இருக்கும்? ஓகே ஹேமா, ரொம்ப thanks. அப்புறம் ஹேமா, ஈவினிங் நான் சொல்கிற இடத்துக்கு வந்துரு என் கூட. எங்கடி? அது ஒன்றும் இல்லை, எங்கள் அண்ணியோட ப்ரெக்னன்சி கலைக்கிறதுக்காக ஒருத்தர்கிட்ட நான் மருந்து கேட்டிருந்தேன். அதை கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம நேரில் போய் வாங்கிட்டு வந்துடலாம். ஏ அவந்திகா, என்ன விளையாடுறியா? அவங்க உங்க அண்ணி, அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது உனக்கு சந்தோஷம் இல்லையா? ஏன்டி நீ இப்படி யோசிக்கிற? இங்கே பாரு ஹேமா, நான் சொன்னதை மட்டும் நீ செய். அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுல எனக்கு துளி கூட விருப்பமே இல்லை. ஏன் அவந்திகா அப்படி நினைக்கிற? அவங்க உங்க அண்ணி தானே. அவங்க எங்கள் அண்ணி தாண்டி இருந்தாலும் அவங்க ப்ரெக்னென்ட் ஆனதுல எனக்கு கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லை. இன்னும் சொல்ல போனால் அவங்க ப்ரெக்னென்ட் ஆனதுலேருந்து அவங்கள நான் அப்படியே கம்ப்ளீட்டாக வெறுக்கிறேன். அவங்கள பார்த்தாலே எரிச்சலாக இருக்குடி. ஏண்டி அவங்க மேலே இவ்வளோ வெறுப்பை காட்டுற? அவங்க உன்னை நல்லா பாசமாக தானே பார்த்துக்கிறாங்க, அப்புறம் என்ன? அவங்க என்னவோ பாசமாக தான் பார்த்துக்கிறாங்க. நான் தான் சொன்னேன்ல, அவங்க ப்ரெக்னென்ட் ஆனதுலேருந்து எனக்கு பிடிக்கலன்னு. அதான் ஏன்னு கேட்குறேன். இங்கே பாரு ஹேமா, இந்த வீட்டில் மரியாதை, அன்பு, பாசம் எல்லாமே எனக்கு மட்டும்தான் கிடைக்கணும். வேற யாருக்கு கிடைச்சாலும் எனக்கு கோவம் தான் வரும். அதுக்காக இப்படி அடி பண்ணுவ? இது ரொம்ப பெரிய தப்பு இல்லை. இதில் உங்கள் அண்ணனும் தானே சேர்ந்து பாதிக்கப்படுவார், அவரும் தானே ஃபீல் பண்ணுவார். இங்கே பாரு ஹேமா, மற்றவங்களை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை. எல்லாமே அவந்திகாக்கு மட்டும்தான் கிடைக்கணும். இந்த வீட்டில் அவந்திகா விட யாருமே சந்தோஷமா இருக்கவே கூடாது. எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நான் கன்சீவ் ஆகவே இல்லை. அதுக்கு முன்னாடி எங்கள் அண்ணன் கன்சீவ் ஆனா எனக்கு என்ன மரியாதை இருக்கு? அது மட்டும் இல்லை, அவங்க கன்சீவ் ஆனாங்கன்னு தெரிஞ்சதுல இருந்து எங்க அம்மா கூட அவங்கள எவ்வளோ விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க தெரியுமா? அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அவந்திகா, உனக்கு இப்போதானடி மேரேஜ் ஆச்சு, அதுக்குள்ளே ப்ரெக்னென்ட் ஆகணும்னு ஆசையா? இங்க பாரு ஹேமா, தேவையில்லாமலாம் பேசாத. ஃபர்ஸ்ட் நான் தான் கன்சீவ் ஆகணும், அந்த சந்தோஷம் யாருக்குமே கிடைக்கக்கூடாது. நான் என்ன சொன்னனோ அதை மட்டும் நீ செய். மற்றபடி இந்த தேவையில்லாத அட்வைஸ்லாம் எனக்கு கொடுத்துட்ருக்காத, ஓகேவா? சரிடி, நீ என்ன நான் சொன்னா கேட்கவா போற? சரி, அப்புறம் என்ன செய்யணும்னு சொல்லு.
ஆ, இப்போ வா வழிக்கு. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இது எதுவுமே எங்க மம்மிக்கு தெரியவே கூடாது. தெரிஞ்சா மம்மியே எல்லாத்தையும் சொதப்பி விட்டுருவாங்க. ஐஸ்வர்யா கன்சீவ் ஆனதுலேருந்து எங்க மம்மி ஆட்டம் தான் தாங்க முடியல. அவங்கள தலைமையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க. அதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல. நான் இந்த மாதிரி வேலைலாம் பண்றேன்னு தெரிஞ்சுன்னா மம்மியே எனக்கு ஆப்போசிட்டா நிற்பாங்க. அதுக்கு தான் ஹேமா சொல்றேன், தயவு செஞ்சு மம்மி கிட்ட இந்த விஷயம் எதுவுமே சொல்லாத, சரியா? சரிடி, நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். ஓகே ஹேமா, நீ வீட்டுக்கு கிளம்பு, நான் உனக்கு கால் பண்ணுறேன். எங்கே வரணும் நான் சொல்கிறேன், என் கூட மட்டும் கிளம்பி வா. நான் வந்து உங்கள் வீட்டு வாசல்லே உன்னை பிக்கப் பண்ணிட்டு போயிடுறேன். ஓகே? ஆ சரிடி. சரி அவந்திகா, நான் போயிட்டு வரேன். ஈவினிங் கால் பண்ணு. ஓகே ஹேமா, பார்த்து பத்திரமா போ. ஆ சரி அவந்திகா. அண்ணா,
என்ன சஞ்சு?
உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்ண்ணா.
நான் வேலையா இருக்கேன், அப்புறமா பேசு சஞ்சு.
அண்ணா ப்ளீஸ்ண்ணா, புரிஞ்சுக்கோ, ரொம்ப முக்கியமான விஷயம்ண்ணா, ப்ளீஸ்ண்ணா.
சஞ்சு, நான் வேலையா இருக்கேன், அப்புறமா பேசுறேன், போ.
அண்ணா ஏன் இப்படி பண்ணுற? முக்கியமான விஷயம் சொல்கிறேன்ல, இதை உன்னை தவிர யார்கிட்டயும் நாங்கள் சொல்லவே முடியாது. சொன்னால் பெரிய பிரச்சனையாயிடும்.
சஞ்சு, ஒர்க் இருக்குமா, டிஸ்டர்ப் பண்ணாதம்மா, அப்புறமா பேசிக்கலாம், போ.
கிரீஷ், நான் சொன்னா வச்சு கேப்பியா?
அண்ணி, என்ன விஷயம் அண்ணி? ஏன் ரெண்டு பேரும் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
அண்ணா எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குடா. இந்த அவந்திகா என்னென்னமோ பண்றா.
என்ன பண்ணா சஞ்சு? திரும்பியும் உன் கூட சண்டை ஏதாவது போட்டாளா?
ஐயோ அண்ணா, அதெல்லாம் இல்லை, அவ வேற மாதிரி கிரிமினலா யோசிக்கிறா. ஆமாப்பா, நம்ம யோசிச்சதை விட அவந்திகா ரொம்ப கிரிமினலா இருக்கா.
அண்ணி, என்ன ஆச்சு? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்றீங்களா?
அண்ணா நான் சொல்றேன், அவந்திகா அவளோட ரிசப்ஷன்ல நம்ம எல்லாரையும் அசிங்கப்படுத்தணும், சண்டை போட்டு வெளியே அனுப்பணும்னு பிளான் பண்ணியிருக்கால.
ஆமா, இதான் எனக்கு ஏற்கனவே தெரியுமே. அதான் ஆல்ரெடி வேற பிளான் போட்டு வச்சிருக்கோமே நம்ம. இதை தான் சொல்ல வந்தியா?
ஐயோ அண்ணா சொல்றது கேளு. அது இல்லை, இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
என்ன சஞ்சு, சீக்கிரமா சொல்லு.
நம்ம ஐஷு அக்கா கன்சீவா இருக்காங்கல்ல?
ஆமா.
அதுக்கு நம்ம வீட்டில் எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்கண்ணா. ஆனா அவந்திகா அப்படி இல்லை.
என்ன சொல்ற சஞ்சு? அவளோட சொந்த அண்ணி, அவங்க கன்சீவா இருக்காங்க, அவளுக்கு சந்தோஷம் இல்லாம?
அண்ணா சத்தியமா அவளுக்கு இதுல சந்தோஷமே இல்லைண்ணா.
சஞ்சு, நீ தயவு செஞ்சு புரியுற மாதிரி பேசு, எனக்கு எதுவுமே புரியல. நீ என்ன சொல்ல வர?
அண்ணா ஐஷு அக்கா கன்சீவா இருக்கிறது அவந்திகாக்கு சுத்தமா பிடிக்கலையாம். அதனால ஐஷு அக்காவை
ஐஷு அக்காவை?
ஐஷுக்கு குழந்தை அபார்ட் ஆகிறதுக்காக அவ வெளியில எங்கேயோ மருந்து வாங்க போறேன்னு பேசிட்டு இருக்கா.
அண்ணி, என்ன சொல்றீங்க?
ஆமா கிருஷ், நான் சொல்றது உண்மைதான். ஐஷு கன்சீவா இருக்கான்னு கன்ஃபார்ம் ஆனதுல இருந்து அவந்திகா மூஞ்சே சரியில்லை. நாங்களும் அவளை வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஒரு மாதிரி கோவமாவே இருக்கா. ஐஷு அவ பார்க்குற பார்வையே சரியில்லை. 2 நாள் அவ போக்கே சரியில்லைன்னு தான் நாங்கள் அவளை ஃபாலோ பண்ணிட்டே இருந்தோம். இன்னைக்கு அவ ரூம்ல ஃபோன் பேசிட்டு இருந்தா. அவளுக்கு தெரியாம நானும் சஞ்சுவும் ஒட்டு கேட்டோம். அப்பதான் எங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சுது. அவ ஃபோன்ல யார்கிட்டயோ இந்த பிரெக்னன்சியை கலைக்கிறதுக்காக மருந்து கேட்டுட்டு இருந்தா.
நானும் இன்னைக்கு திருந்திடுவா நாளைக்கு திருந்திடுவான்னு விட்டா இருக்க இருக்க அவள் ஓவரா பண்ணிட்டே இருக்கா. அவளை இப்படியே விட்டோன்னா வேலைக்கே ஆகாது. நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணி தான் ஆகணும்.
ஆமா, நீ இப்படியே தான் சொல்லிட்டு இருக்க, அவளை ஒன்றும் பண்ண மாட்டேங்கிற.
ஏய் சஞ்சு, நம்ம பிளான் போட்டபடி எல்லாமே நடந்தே தீரும். நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன். அப்புறம் அண்ணி, இந்த விஷயம் யாருக்கும் தெரியாதுல்ல?
இல்ல கிரிஷ், எனக்கும் சஞ்சனாக்கும் மட்டும்தான் தெரியும். இப்போ உனக்கு தெரியும். நம்ம 3 பேரை தவிர வேற யாருக்குமே தெரியாது.
தயவு செஞ்சு சொல்லாதீங்க அண்ணி, சொன்னால் எல்லாருமே ஃபீல் பண்ணுவாங்க. இதை என்கிட்ட விட்டுருங்க, நான் பார்த்துக்கிறேன். முதல்ல அவளை ஃபாலோ பண்ணலாம். அவள் எங்கே போகிறா, யாரை பார்க்குறா, என்ன மருந்து வாங்குறா, எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி செக் பண்ணி கையும் களவுமா பிடிக்க வேண்டியதுதான். இப்போ அவந்திகா எங்கே இருக்கா?
அவ எங்கேயோ கிளம்புறான்னு நினைக்கிறேன். குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு இருக்கா.
சரி வாங்க, அவளை ஃபாலோ பண்ணி போகலாம், என்னதான் பண்ணுறான்னு பார்க்கலாம்.
ம் சரி கிரிஷ். அந்த ஆள் பாரு, ஈவினிங் வந்து வாங்கிக்கோங்கன்னு ஒரு ஃபோன் கூட பண்ணல. என்ன பண்றான், எங்க இருக்கான்னு கூட தெரியல. ச்சே. என்னடி அவந்திகா, ஈவினிங் போகணும்னு சொல்லிட்டு வர வச்சேன். ஏய், அந்த ஆளுக்கு நான் கால் பண்ணி தான் இருக்கேன், ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப்னு வருது. ஏன்னா ஈவினிங் பீச் கிட்ட வர சொல்லிட்டு அந்த ஆள் என்ன பண்ணுறானே தெரியல. நானும் கால் பண்ணி பார்த்துட்டே தான் இருக்கேன், ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. சரி விடுடி, டென்ஷன் ஆகாத. டென்ஷன் ஆகாம எப்படி இருக்க சொல்ற ஹேமா? நம்ம ஒருத்தருக்கு ஒரு வேலை கொடுத்தோம்னா அது பர்ஃபெக்டாக செஞ்சு முடிக்கணும்ல, அப்போதானே ஒரு நம்பிக்கை வரும். இந்த மாதிரியெல்லாம் பண்ணால் எப்படி எனக்கு நம்பிக்கை வரும்? ஆண்டிக்கம்மா, ஆண்டிக்கம்மா, மோமி, நான் உன்னை எப்போ வர சொன்னா நீ எப்போ வந்துட்டு இருக்க? சரி சரி, டென்ஷன் ஆகாத. நான் இங்கே வந்து உட்காந்துட்டுக்கிறீங்க, இங்கே எதுக்கு என்ன ஃபோன் பண்ணி வர வச்சேன்? மோமி, நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதுக்கு தான் உன்னை வர சொன்னேன். சரியா, டீ ஒன்று ஆர்டர் பண்ணு, குச்சினே பேசலாம். டீ கடைக்காரன் இல்லைங்க, கண்ணு தரலாம் உனக்கு. யார் டீ போடுவான், நீ போய் போட்டுக்கிறியா? சரியா, டீ கடைக்காரன் இல்லையா? ஆமா இல்ல, எங்க போயிட்டுக்கிறான்? ஆன்ட்டி, அவர் உங்க வீட்டுக்கு தான் போயிருக்காரு. எங்க வீட்டுக்கா? எதுக்கு? உங்க மருமக பிரெக்னெண்டா இருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த தெருவுக்கே ஸ்வீட் கொடுத்து பிரியாணி போட்டாங்கல்ல? ஆமா ஆமா, எங்க சம்மந்தி அம்மா சாயந்தரம் பிரியாணி போட்டாங்க. அதை வாங்க தான் இப்போ போயிருக்காரு. ஈவினிங் அவருக்கு வேலை இருந்துதான், அதனால இப்போ போய் வாங்கலான்னு போயிருக்காரு. அதுக்கே நீங்க இங்க உட்காந்துக்கிறீங்க? நாங்க உங்க வீட்டு வாசல்ல தான் டீ உட்காந்து பேசிட்டு இருந்தோம். இவளோட அத்தை இருக்காங்கல்ல, அவங்க தான் டீ கடைக்காரங்க வந்து நின்றுட்டு இருக்காரு, நீங்க கொஞ்சம் கடைக்கிட்ட போய் உட்காந்துக்கோங்கம்மான்னு சொன்னாங்க. அதான் இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கோம். அப்படியா, பரவாயில்ல, இதுவும் நல்ல வேலையா தாங்குது.
மாமி பைத்தியம் மாதிரி வளராத. இங்க வந்து டீ கடை பார்த்துக்கிறது நல்ல வேலையா இருக்கா உனக்கு? ஐயா அவந்திகம்மா, நான் அதை சொல்ல வரல. இந்த நைட் டைம் இந்த காற்று சூப்பரா வந்து பத்தியா, இதுக்கு வெளியே வந்து உட்காந்தா செம்மையாகுதுல, அதான் சொன்னேன். உனக்கு இருக்கும் மாமி, சூப்பரா இருக்கும், செம்மையா இருக்கும், எல்லாமே இருக்கும். நீ தான் தலைக்கால் புரியாம ஆடிட்டு இருக்கல, உனக்கு எல்லாமே இருக்கும். சரி அவந்திகா, அதெல்லாம் விடு. எதுக்கு இப்போ என்ன வர சொன்ன? நீ ஃபர்ஸ்ட் உட்காரு, நான் உன்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும். ஆ உக்காந்துட்டேன், சொல்ல அவந்திகம்மா.
ஓ, வீட்டுக்குள்ளே பேசினா தெரிஞ்சிரும்னு இங்கே வந்து பேசுகிறாங்களா? இருக்கட்டும்.
மாட்டினீங்கடி இன்னைக்கு எல்லாரும். சரி அவந்திகம்மா, என்ன விஷயம் சொல்லு சீக்கிரம். மாமி, நம்ம ரிசப்ஷன்ல ஒரு பிளான் போட்டு வச்சிருந்தோம்ல மாமி. ரிசப்ஷன்ல பிரச்சனை பண்ணோம்னு சொன்னேன், ஆனா என்ன பிரச்சனைன்னு சொல்லியா? இங்க பாரு மாமி, அத்தை எனக்கு நகை போட்டாங்கல்ல, அந்த நகை எல்லாமே எடுத்து அதுக்கு பதில் அதே மாதிரி டூப்ளிகேட் நான் எல்லாமே செஞ்சு வச்சுட்டேன். என்ன சொல்றேன் அவந்திகம்மா? அப்ப அந்த ஒரிஜினல் நகைலாம்? மாமி, அந்த ஒரிஜினல் நகை எல்லாமே என்கிட்ட தான் மாமி இருக்கு. ஆமா, நம்ம ரிசப்ஷன்ல வைக்க போற எல்லாமே டூப்ளிகேட்டா தான் இருக்கணும். அத்தை சொந்தக்காரங்க, மாமா சொந்தக்காரங்க எல்லாருமே வந்திருக்கும் போது அத்தை அப்படியே அசிங்கப்படணும், எல்லாரும் எதுக்கும். மருமகளுக்கு போய் இப்படிப்பட்ட டூப்ளிகேட் நகையை போட்டு ஏமாத்தி இருக்காங்களே, இவங்க எப்படியாப்பட்ட ஆளா இருப்பாங்கன்னு அசிங்கம் பண்ணும் மாமி அவங்க. ஆனா அவந்திகா, அந்த நகை ஒரிஜினல் இல்லைன்னு எல்லாரும் எதிர்க்கும் எப்படி சொல்ல முடியும்? அதுக்கான பிளான் எல்லாமே நான் போட்டுட்டேன் ஹேமா. நான் சொல்ற டைம்க்கு நான் என்ன சொல்றேனோ அதே மாதிரி பண்ணு, அது மட்டும் போதும். அப்புறம் மம்மி, நம்ம வீணா அத்தை வம்பிழுத்தோம்ல, சும்மா சும்மா போய் அவங்கள உடண்டி விட்டு அவங்கள கோவப்படுத்தணும்ல மம்மி, அது எல்லாமே வீடியோ எடுத்து வச்சிருந்தோம்ல. ஆமா, நம்மளே சண்டை வச்சுமே எங்க அண்ணிய. அதே தான் மம்மி, அது எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி ஒரே வீடியோவா ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கேன். அது என்ன வீடியோமா? உங்க அத்தை மட்டும் தான் திட்டுவாங்க. மாமி, அத்தை என்ன திட்டினாங்கல்ல, அந்த வார்த்தையெல்லாம் எடிட் பண்ணிட்டு இருக்கேன் மாமி. இப்போ அத்தை என்ன ரொம்ப கடுமையான வார்த்தை பேசி திட்டுற மாதிரி தான் அதில் நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ புதுசாக ஏஐன்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு மாமி, அதில் யார் வாய்ஸை வேணாலும் சேஞ்ச் பண்ணலாம். அத்தை லிப் மூமெண்ட் கொடுத்தாங்களே, அதுக்கேற்ற மாதிரி நான் செட் பண்ணி வச்சிருக்கேன். அதில் அவங்க என்னை வீட்டு வேலை செய்ய சொல்லி எனக்கு கொடுமை பண்ணுற மாதிரி பேசியிருக்காங்க. அவங்க பேசல நான் செட் பண்ணி வச்சிருந்தது அப்படி. அவந்திகம்மா, உன் மூளை இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேலை செய்யுமா? ஐயோ, என் பொண்ணா இது, எனக்கு பெருமையாகுதே. கம்ப்யூட்டர் மூலமா உனக்கு? மாமி, நான் சொல்றத முழுசா கேட்குறியா? ஆ சரி சரி, சொல்லு சொல்லு. நான் அதில் அத்தை வாய்ஸ் எல்லாம் எடிட் பண்ணியிருக்கேன்ல, அதுக்கேற்ற மாதிரி என்னை திட்டுற மாதிரி நான் கஷ்டப்பட்டு வேலை செய்கிற மாதிரி எடிட் பண்ணியிருக்கேன். அதை வந்து ஃபுல்லாக ஜாயின் பண்ணி வச்சிருக்கேன் மாமி. அந்த வீடியோ யார் பார்த்தாலும் அத்தை என்னை திட்டுற மாதிரியும், நான் அத்தைக்கு பயந்து வேலை செய்கிற மாதிரியும், அத்தை என்னை ரொம்ப கொடுமை பண்ணுற மாதிரியும் இருக்கும். இதை நீ என்ன பண்ணுற தெரியுமா? ரிசப்ஷன் அப்போ அங்கே டிவிலாம் வச்சிருப்பாங்கல்ல, அதில் என்னோட ஃபோட்டோவும் மாமாவோட ஃபோட்டோவும் மாற்றி மாற்றி காமிச்சிட்டே இருப்பாங்க மாமி. ஆ, அதான் இந்த ஸ்டேஜில் இருக்கிற ஃபோட்டோலாம் காமிச்சு நிற்பாங்களே, அதானே?
அதே தான் மாமி, அந்த டிவியில வர மாதிரி செட் பண்றேன். ஆண்டிக்கம்மா, அதெல்லாம் எனக்கு தெரியாதே. நீ ஒன்றும் கவலைப்படாத, அதுக்கு ஹேமா ஹெல்ப் பண்ணுவா. ஆ சரி சரி, அப்ப சரி. இத வந்திருக்க சொந்தக்காரங்க எல்லாரும் பார்த்துட்டு அத்தை மூஞ்சிலே காரி துப்பிட்டு போனோம். இப்படி ஒரு மாமியாரா மருமகளை இப்படி கொடுமை பண்றாங்களேன்னு. அது மட்டும் இல்ல மாமி, இந்த கல்யாணத்துக்கு அச்சுவோட அப்பா அம்மா அவங்க ஃபேமிலியில இருக்க எல்லாருமே வருவாங்க. அத்தை இப்படியா பட்டவங்கன்னு தெரிஞ்சு அவங்க கல்யாணத்தையே கேன்சல் பண்ணிட்டு போயிட்டோம். அது மட்டும் இல்ல மாமி, இந்த விஷயம் பக்காவா நடந்துச்சுன்னு வையே, அவினாஷ் கூட அவங்க அம்மாவை டோட்டலா வெறுத்துருவாரு. அப்ப நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ அது எல்லாமே கம்ப்ளீட்டா நடந்துரும். இதுக்கு மேல நானே அவினாஷ் மாமா கிட்ட போய் உங்க அம்மா கிட்ட பேசுங்கன்னு சொன்னாலும் அவர் பேச மாட்டாரு மாமி. அந்திகம்மா சூப்பர்மா சூப்பர்மா. அது மட்டும் இல்ல மாமி, இதுல இன்னொரு பிளானா நான் வச்சிருக்கேன். அது மூலியமா இவங்க குடும்பமே அசிங்கப்படுவாங்க. அது என்ன பிளான் அவந்திகம்மா? மாமி அதெல்லாம் நான் அப்புறம் சொல்றேன், இப்போ என்னால சொல்ல முடியாது. எனக்கு நடக்க போற இந்த ஒரு ரிசப்ஷன்ல அவினாஷ் மாமாவும் அவங்க அம்மா வெறுக்கணும், அத்தையோட ஃபேமிலி ஃபுல்லாவே அவங்கள வெறுக்கணும். சொந்தக்காரங்க முன்னாடியும் இந்த தெரு ஜனங்க முன்னாடியும் அத்தையோட மானம் போகணும் மாமி. அது மட்டும் இல்ல, கிருஷ் அச்சுவோட கல்யாணமும் நிக்கணும். இவ்வளோ விஷயமும் என்னோட ரிசப்ஷன்ல நடந்தே ஆகணும். இப்பதான் புரியுதா அவந்திகம்மா, எதுக்கு ரிசப்ஷன் வைக்கணும் ரிசப்ஷன் வைக்கணும்னு சண்டை போட்டு இந்த வீட்டுல என்ன? ரிசப்ஷன் கிராண்டா நடக்குதோ இல்லையா, இந்த பிரச்சனை எல்லாம் கரெக்டா நடந்துரும் போல. எங்க அண்ணி நடுத்தெருக்கு வந்து அவஸ்தைப்படுறது என் கண்ணால பார்த்து நான் ரசிக்கணும். சரி அவந்திகம்மா, நான் போய் உங்க அண்ணிக்கு ஜூஸ் ஏதாவது போட்டு கொடுக்குறேன். வட்டா அவந்திகம்மா, போய் தொலை மாமா, இங்க நிக்காத. ஏ அவந்திகா, அந்த டீ கடைக்கார அண்ணா அங்கிருந்து வராருடி, வா வீட்டுக்கு போலாம். ஹேமா ஒரு நிமிஷம். என்ன அவந்திகா சொல்லு. நாளைக்கு காலையில நான் கால் பண்றேன், நம்ம ஸ்ட்ரெயிட்டா அந்த ஆள் வீட்டுக்கே போய் மருந்து வாங்கிட்டு வந்துடலாம். அவர் வீடு உனக்கு தெரியுமாடி? ஆ தெரியும் ஹேமா, நம்ம அந்த ஆள் வீட்டுக்கு போயே வாங்கிட்டு வந்துடலாம். இதுக்கு மேல கம்முன்னு இருந்தோம்னு வச்சுக்கேன் எல்லா பிளானுமே சொதப்பிடும். நான் முடிவு பண்ணிட்டேன், என்னோட ரிசப்ஷன்ல எல்லாருமே பிஸியா இருப்பாங்கல்ல, அந்த டைம்ல அவங்களுக்கு அந்த மருந்தை ஜூஸ்ல ஏதாவது கலந்து கொடுத்துடணும். இந்த அவந்திகாவுக்கு கிடைக்காத சந்தோஷம் யாருக்குமே கிடைக்கக்கூடாது. சரிடி அவந்திகா, வா போலாம், கொசு கடிக்குது, நிக்க கூட முடியல. ஆ ஓகே ஹேமா, வா போலாம்.
நான் சொன்னல அப்பவே, பாரு என்ன மாதிரி வேலை பார்த்துட்டு போதுங்க. கேட்டல அவங்க பேசுனது எல்லாத்தையும் கேட்டல நீ. இதுக்கு மேலேயும் இப்படி சும்மாவே இருக்க போறியாண்ணா?
கிரிஷ், இதுக்கு மேலேயே நீ சும்மா இருந்தான்னு வச்சுக்கோ, நம்ம குடும்ப மானமே போயிடும். பாவம் அத்தை, அவங்க தான் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும்.
ஆமாண்ணா, இவ சொல்றதெல்லாம் நடந்ததுன்னு வச்சுக்கேன், நம்ம யாருமே வெளியில தலை காட்ட முடியாது. அதுவும் அம்மா ரொம்ப பாவம். இவளுக்கு ஏன் அம்மா மேல இவ்வளோ வன்மோன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலண்ணா. ச்சே, இந்த அவந்திகா இவ்வளோ சீப்பா யோசிப்பா நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏன் இப்படிலாம் இருக்கா இவ? இது கீர்த்தனாவே பரவாயில்ல.
இரு சஞ்சு இரு, நாளைக்கு காலையில இருக்க அந்த அம்மாக்கு பூஜை. இன்னைக்கு எவ்வளோ பேசினாலோ அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து அவ அனுபவிப்பா. நாளைக்கு காலையிலே நம்ம பிளான் நடந்தாகணும். ஏன்னா நாளைக்கு ஈவினிங் ரிசப்ஷன் இருக்கு. கண்டிப்பா இவ எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருப்பா. அதுக்கு முன்னாடி ரிசப்ஷனை நம்ம நிறுத்தணும். இந்த ரிசப்ஷன் நிற்கிறது தான் அவந்திகாக்கு பெரிய அவமானமே. அவந்திகா தோத்துருவா. அதுதான் அவளுக்கு சரியான பதிலடியா இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம்.
ஆமாண்ணா, இந்த ரிசப்ஷனை வச்சு தானே இவ்வளோ பிளான் பண்ணியிருக்கா. இந்த ரிசப்ஷனை நிறுத்துறது அவ மூக்கு அறுக்கிற மாதிரி ஆயிடும். அவந்திகா, உன்னை என்ன பண்ணோன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். உனக்கு இருக்குடி நாளைக்கு தீபாவளி.